ஒரு செயின்.
எத்தனை இருபதாயிரம் இருபதாயிரம் ஒரு சைக்கிள் ஒரு
இருபதாயிரம்.
ஐயோ அப்பா, ஒரு தான் ஒரு பைசா நான் பீரோ திறந்து பத்தாயிரம் வச்சுக்கிறேன். இதுக்கு மேல சட்டம் மாடு உசமணி மாடு ஒரு அண்டா பிரியா ஒரு அண்டா பிபி ராஜபாண்டியன் உசமணி மாடு.
அண்டா ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அண்ணா பிரேம் ஒரு சைக்கிள்.
ஆஹா சூப்பர், மரம் வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர் உசம் அருமை அருமை. மாடு மாடு இப்ப மாடு போறீங்க.
அந்த பத்தாயிரம் ஒரு தங்க காசு.
அந்த பர்சன் ஜெயமன் சார்பாக ஒரு தங்க காசு.
இந்த மாதிரி ரெண்டு தங்க காசு.
ஆஹா சூப்பர் சூப்பர் அருமை.
ஒரு தங்க காசு.
சரி
ஒரு தங்க காசு.
ஒரு தங்க காசா ஒரு தங்க காசு பீரோ சைக்கிள். ஆச்சா ஆச்சா மாடு வெற்றி பெற்றது. தேன்மரம் கம்மன் நெஞ்சு. ஆஹா சூப்பர் சிங்கம் அண்டா. இந்த பகுதி கணேஷ் மாடியா? இந்த பகுதி கணேஷ் மாடு. ஆச்சா ஆச்சா அப்பா மாடு. அங்க ஒரு கிலோ தங்க காசு. அமைச்சர் அங்கப்பூர் தேவமன் வழங்கு ஒரு கிலோ தங்க காசு. எங்க இருக்கு காசு? மாடு பத்திரம் பத்திரம் பத்திரம்.
தங்க காசு.
சூப்பர் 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 மாடு ஜெயிக்க ஆச்சா ஆச்சா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஆதி
ஒரு ஆள் ஒரு அச்சா ஆச்சா சூப்பர் சூப்பர். அதே வாங்க நடந்து நல்ல வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பேசாம அருமை அருமை. ஒண்ணு ஒண்ணு பேசாம இருந்து அன்பாக தூங்கியே போல. ஒரு கிலோ ஒரு கிலோ அருமை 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 சூப்பர் சூப்பர் அருமை அருமை அருமை. ஆஹா சூப்பர் ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு கலந்து கொண்டு மாடு அங்க போய் மாடு ஒரு அண்டா பீரோ ஒரு அண்டா.
அண்டா
தம்பி தம்பி நாலு மாடு தான் இருக்கு. ஆஹா மாடு வெட்டி வருது. தொட்டுப்பார் புள்ளி புள்ளி புள்ளி. அருமை அருமை அருமை. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு ஒரு வாசம் வீசுங்க, ஒரு வாசம் வீசுங்க. தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் அக்கி மாடு ஒரு ஒரு அக்கி திருப்பதி மாடு. ஒரு வாசம் வீசுங்க. தொட்டுப்பார். ஆஹா அருமை அருமை அருமை. ஆஹா அருமை. அச்சா அச்சா சூப்பர் சூப்பர். பேசாம ஒரு போட்டு பேசாம சுந்தரமான ஐயனார் கோயில் காலை ஏழு சிறந்து ஒரு ஜீரோ. மாடு வெற்றி பெற்றது. ஒரு தங்க காசு
அழகுமலை ஜல்லிக்கட்டு பரிவாரம் தங்க காசு.
அவன் ஜல்லிக்கட்டு சொல்றாங்க. ஒரே ஆளு ஒரே ஆளு ஆறு ஒண்ணு ஒண்ணு அறுபது படிப்படியாக எண்ணிக்கலாம். படிப்படியாக ஒரு தங்க காசு வாங்கிக்க. நீ சத்தம் போன போடு போன போடு. ஆஹா, மாடு செய்திட்டு போன போடு செய்திட்டு. ஆறு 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 சைக்கிள் மாடு சைக்கிள் ஒண்ணு. பேசாம இருங்க. நல்லா ரவுண்ட் போட்டுருக்கா தம்பி. வீர வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. நாள் பின்னர ஒரு சுத்தி சுத்தி இருக்கு. ஒண்ணு சுத்தி பேசாம சும்மா சும்மா பேசாம அருமையா பிடிச்சிருக்கா. பேசாம மாடு சைக்கிள் ஒழிஞ்சு பட்டி சரவணன் வாங்க ஒரு சைக்கிள். கருமலை அண்ணா பெருமாள் மாடு வெற்றி பெற்றது.